Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கடையில் வாங்குற மசால் யூஸ் பண்ணாமல் வீட்லேயே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் காமிச்சிருக்கேங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கடையில் வாங்குற பவுடரில் கண்டிப்பாக வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் ஃபுட் கலரெல்லாம் சேர்க்காம செய்கிறனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப சேஃபாகவும் இருக்குங்க. நல்ல டேஸ்டியான இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இதுலேயே மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்த்துக்கலாங்க. காஷ்மீரி மிளகா பொடியாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் நார்மலான மிளகா பொடி தான் சேர்த்துருக்கேன். ஆனால் இதுவே நல்லா கலர் கொடுக்கும். அதனால நான் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகா பொடி சேர்த்துருக்கேன். உங்கள் மிளகா பொடியில் கலர் கம்மியாக இருக்கும்னா நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகாத்தூளும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகா பொடியும் சேர்த்துக்கோங்க. கலர் நல்லா கொடுக்கும். இதோடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் சேர்த்துட்டு நம்ம மேரினேட் பண்ணும்போது நல்லா எண்ணெய் குடிக்காம நம்மளோட சில்லி சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ மசால் பொடியெல்லாம் சேர்த்து ஃபுல்லாக ஒரு டைம் மேரினேட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதோடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அரைக்கை அளவுக்கு மல்லித்தலை சேர்த்துக்குவோம். அரைக்கை அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாயை ரெண்டா கீறிட்டு இந்த மாதிரி சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். புதினாவும் மல்லித்தலையும் சேர்த்து நம்ம ஒன்னா மேரினேட் பண்ணும்போது ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ லெமன் ஜூஸையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு பைண்டிங்காக ரெண்டுல இருந்து மூணு டீஸ்பூன் போல கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டுல இருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுறேங்க. அரிசி மாவு சேர்க்கறனால நம்மளுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ நல்லா ஃபுல்லாக வந்து கோட் பண்ணி விட்டுட்டேன். மாவு சேர்த்துருக்கறனால கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். லைட்டாக ஒரு டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணியை தெளித்து விட்டுட்டு நீங்கள் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஃபுல்லாக மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். நம்ம சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ரெஸ்ட் விட்டுட்டு நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் உடனே பொரிக்கிறதுனாலும் பொரிச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ கூட நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு மணி நேரம் போல் ரெஸ்ட் விட்டுருந்தேங்க. இப்போ நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாயில் ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்போ நம்ம ஒவ்வொரு சிக்கனையும் கேப் விட்டு கேப் விட்டு அப்படியே போட்டுக்கலாம். இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சிக்கன் ஃபுல்லாத்தையும் போட்டுட்டேங்க. மெதுவாக அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல் விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க.
இப்போ நம்மளோட சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. மெதுவாக கலந்து விட்டு நல்லா ஈவனாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா அப்படியே நான் வெளியே எடுத்துட்றேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம கலர் பவுடர்லாம் சேர்க்காம எவ்வளோ அழகாக கலர் வந்திருக்கு பாருங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கலர் பொடி சேர்க்காம நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுருக்கிறனால குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். ஃபுட் கலர்ஸ் ஆட் பண்ணுறது நல்லதில்லை. அதனால் இந்த மாதிரி கடையில் வாங்குற மசால் யூஸ் பண்ணாமல் வீட்லேயே இது போல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.